அடுத்தவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில அடுத்தவங்களுடைய அட்ரஸ்ல அரசியல்வாதிகளா இருந்துட்டு இருக்கிற இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால். என்ன மாதிரி தனியா, என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு 1%, அட்லீஸ்ட் 1% வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா, திராணி இருக்குதா?
உங்களுக்கெல்லாம் அதை இருந்ததுன்னா தனியாக நின்று காட்டுங்க. தனியாக வந்து கட்சி தொடங்கி 1% ஓட்டு வாங்கினேன். 8.2 naam tamilar katchi seeman வாங்கினது.
ஜீரோல இருந்து தொடங்கி கொண்டு வந்தது.
ஜீரோலேருந்து தொடங்கி seeman அண்ணன் வந்து 8.2 வாக்கு வாங்கியிருக்காரு. அவர் என்ன உங்களை மாதிரி படத்தில் இருந்தால் பெரிய நடிகராக நடிச்சாரா? இல்லை அவர் படம் வந்து எதனா பேய் ஓட்டம் ஓடிச்சா? அப்போ அவர் வந்து நடிகரா? இல்லை அவர் வந்து seeman அவங்க அப்பா வந்து முன்னாள் முதலமைச்சரா? இல்லை அவர் வந்து எதனா வந்து அரசியல் வாரிசா? இல்லை படத்துல இருந்து வந்தாரா? இல்லை வேற ஒரு கட்சியோட போய் இருந்து வந்தாரா? மூணாவது பெரிய கட்சி 8.2 விழுக்காடு வாங்கலைன்ற விஷயம் உங்களுக்கு தெரியாததுனால தானே அந்த பேச்சு வருதாங்க. 1% யாருன்னா வாங்கி காட்டுங்கன்னு. எப்போ 8.2 வாங்கியிருக்குது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் டீட்டெயிலும் தெரியாது.
நான் வரும்போது என்னை தனியா விட்டுருக்கியா? ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா, ஐயா கருணாநிதி இரண்டே பேர் தான். நான் வரும்போது அவர் இருந்துட்டாப்ல மக்கள் நல கூட்டணி. திருப்பி வந்த 19ல எங்க அண்ணன் வந்து கமல் நின்ட்டாப்ல. என்னை சப்ஸ்டியூட்டா வச்சிருக்கான். நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான், போட்டியிலே கேட்கல. இப்ப 21ல வந்து எங்க அண்ணன் கமல் தலைமையில ஒரு கூட்டணி, ஐயா டிடிவி தலைமையில ஒரு கூட்டணி. இங்க நாலு கடையில நான் அஞ்சாவது ஆளா சப்ஸ்டியூட்டா நிற்கிறேன். அங்க தாண்டா நம்ம மூணாவது பெரிய கட்சியா வந்தோம். அதுக்கப்புறம் கூட்டணி பிரதம வேட்பாளரே நம்மகிட்ட இல்ல. இங்க ஐயாட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி, ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி, தம்பி அண்ணாமலை அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளராக மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி. நாலாவதா நம்ம இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியாவை ஆள்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்லை, கிரவுண்டுலேயே நம்ம இல்லை, தேடல இல்லை. அது வேற நின்ன சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டோய்க்க கொடுத்தான். இந்த மைக்கும் இல்லை. அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்கு, தலைவாடுற சீப்பு மாதிரி இருக்குது. முத பெட்டியில நம்ம சின்னல்ல, மூணாவது நாலாவது பெட்டியில் இருக்கு. அதுல தேடுறான்டா தன்னாரமிக்க தமிழ் மக்கள், அதுல தேடுறாங்க, தேடுறான்டா. எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா, மைக் எங்கடா, எத்தனாவது பெட்டியில எத்தனாவது ஒத்த ரூபாய் ஓட்டு கொடுக்கலடா. வேட்பாளர் நிறுத்துற எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுடா. நான் நிறுத்துறேன் அந்த தெருவிலே 4 பேருக்கு தெரியுமான்னு தெரியாதுடா. தேடி போட்டாண்டா 36,50,000 வாக்க போட்டு என்னென்ன இடையூறு. என் மைக்குக்கு பக்கத்துல அந்த விவசாயி சின்னத்தை வைப்பான், அதை சீமானுக்கு போடுறோம்னு நினைச்சு போட்டான், அதுல 1 லட்சம் ஓட்டு போச்சு. இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர் தாண்டா புரட்சி. அதான் புரட்சி. இந்தியாவை யார் ஆள்வதில்லை? இத்தனை லட்சம் பேர் இந்த மகன் தேடி இருக்கான்னா தமிழ்நாட்டை யார் ஆள்றதில்லை?
அதனால நம்பிக்கையோடு போ போ. சோறு வருதா தலைவர் படத்தை வச்சுக்க, மாவீரர் படத்தை வச்சுக்க. ஒரு 3 வாட்டிடா நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, மந்திரம் மாதிரி பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் வீரம் வாழ்க. போ, ஒரு 10 தடவை சொல்ற, நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அப்படி அப்படி வந்துடுடா. போடா. ரொம்ப உடச்சோர்வாக அரை கிலோ மாட்டுக்கறி ஆக்கிடா, ஜிம்முக்கு போடா போடா. கேலி பேசும் பேசிட்டு தான் இருப்பான், பேசிட்டு தான் இருப்பான். இன்னும் 1.5 மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னா அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா? காரணம் யாரு? காரணம் யாருடா? அடா போடா, ஜிம்முக்கு போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடா. அஞ்சாது, பயப்படாத. கரையே கடலே கடந்துட்டான், கரை தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை மக்கள் பிரச்சனைனா தேடுறான்னா ஒண்ணு என்ன தான் தேடுவான். யாராவது தேடுறானா? இன்னைக்கு கரூர்ல கோயில் நிலத்தை ஆக்குறாங்கன்னா அந்த மனு கொடுக்கணும், தம்பியை வர சொல்ல ஒரு தடவை. பரந்தூர்ல விமானம் தம்பியை வர சொல்ல ஒரு தடவை. ஏன் ஏன்? ஒரே ஒரு காவல் தெய்வம் தான்டா இருந்தது இந்த இனத்துக்கு. அது என் தலைவன் பிரபாகரன் ஒரு இனக்காவலன் இருந்தான். காட்டுக்குள்ள ஒரு வனக்காவலன் இருந்தான் நம்ம ஐயா வீரப்பன். இன்னைக்கு அவன் பிள்ளைய நம்ம தாண்டா இருக்கு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு. எவனும் நாதி கிடையாது, எவனும் கிடையாது, வரமாட்டான். அற்ப தோல்விக்கு பயந்துருவான். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவன் மேல 260 வழக்கு போட்டிருக்க ஒரு தலைவனை சொல்றான். யாருக்காவது சொல்லு, என்னடா நகையை கொள்ளையடிச்சனா, இல்ல சொத்தை அபகரிச்சனா, இல்ல ஊழல், ஒண்ணும் இல்ல, பேசணும் தான் பேசியிருக்கேன். அப்ப என்ன பேசியிருக்கேன்? கொள்ள பேச்சு பேசியிருக்கேன். அவன் தரமாட்டான். கடவுச்சீட்டை குடுன்னு நீதிமன்றம் சொல்லியும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுத்தா போயிடுவான். எதனால இங்க பேசுறதா அங்க போய் பேசிடுவான், எங்க பேசிடுவான்? லண்டன்ல பேசிடுவான், பிரான்ஸ் ஜெர்மனியில பேசிடுவான், அங்க எல்லாரும் கூடிடுவான். கூடா என்ன ஆகும்? கட்டுப்படுத்த முடியாது. நான் ஏன் வரமாட்டேன்? ஒரு நாள் நீயே கூப்பிடுவ, அவரை வர சொல்லுங்க, சிறப்பு அழைப்பாளர் அவர். அதனால இங்க பாரு, என் தலைவன் நீர் ஓட்ட இருக்குல்ல நதியில, அதோட நீஞ்சி போனவன்ல, எதிர்நீச்சல் போட்டவன். அவன் பிள்ளைகள் நாங்களும் தொடர்ச்சியா எதிர்நீச்சல். தடை இல்லாத படைக்கு வலிமை இல்லை, அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. அது மாதிரி இந்த இடையூறுகள் பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், நீ நடந்து போற பாதையில் உனக்கு ஒரு இடையூறு இல்லையா திரும்பி வா. அது ஓம் பாதையில வேற எவனோ போன பாதையில் தான். இப்ப நம்ம போற பாதையில எண்ணற்ற இடையூறுகள் இருக்கின்றால் அண்ணன் சொன்னதான், நாம பாதை சரியானது, பயணம் தெளிவானது.
நோக்கம் புனிதமானது, உன்னதமானது, லட்சியம் வலிமையானது, உயர்ந்தது, உழைப்பு உண்மையானது, உண்மையும் நேர்மையுமாக நம் மக்களுக்கு நின்று உழைக்கிறோம். அதனால் வெற்றி உறுதியானது. அதனால என் அன்பு பிள்ளைகளிடத்திலே சொல்லுவேன், வரப்போகிற தேர்தல் நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்வதுதான். ஒவ்வொரு தேர்தலும் அவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு போர்க்களம். அவர்களின் வெற்றி சாதாரணமானது, நம்முடைய வெற்றி தமிழ் பேரினத்தின் சரித்திரமானது. அதனால மிகுந்த ஈடுபாட்டோடு உழையுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள். தன்னை முன்னிறுத்தாது நாம் பிறந்த இனத்தையும் மண்ணையும் முன்னிறுத்தி நில்லுங்கள். கட்சியில் நான், கட்சிக்காக நான் என்ற கோட்பாட்டோடு நில்லுங்கள். கட்சியே நான், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா இருந்திருங்கள். அதனால என்னரும் பிள்ளைகளே, இந்த தேர்தல் மிக முக்கியமான களம் நமக்கு. மிகுந்த ஈடுபாட்டோடு வெல்லணும். அதற்கென்னது? பாய்ச்சலின் பெரும் அடித்தளமாக இந்த இடத்துல ஓடும்போது இங்க ஒரு பலகை வைப்பான், காலை வச்சு அப்படி ஓடுவோம் இல்லையா? அப்படி காலை வைக்கிற ஒரு இடம்தான் பிப்ரவரி திருச்சியில நடக்கிற மாநாடு.